இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும், தீயவன் எவ்வாறு நம்மை தீய வழிக்கு கொண்டு சென்று இறைவனின் ஆசீரை இழக்கச் செய்வான் என்றும், தீயதை செய்பவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்றும், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர்களுக்கு இறைவன் எவ்வாறு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்றும், மேலும் நாம் உழைக்க வேண்டும் என்றும், மற்றவர்களை நாம் புறம் கூறக்கூடாது என்றும், இறைவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்றும், அந்த சாட்சிய வாழ்வை வாழும் பொழுது நாம் பலவிதமான இன்னல்களையும் இக்கட்டுகளையும் பலவிதமான துன்பங்களையும் சந்திக்க நேரிடும் என்றும், அந்த துன்ப வேளைகளில் இறைவன் நமக்கு துணையாக இருப்பார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது இன்றைய இறை வாசகங்கள். இதோ ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்திலே நம்மையே நாம் ஒப்புக் கொடுத்து இறைவனின் அருளால் வாழ ஜெபிப்போம். இறைவா, நீர் எங்களோடு இருந்து வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு தீயவர்கள், ஆண்டவருடைய நெறியை பின்பற்றாதவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்றும், ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சி நடப்பவர்களுக்கு ஆண்டவர் இரக்கத்தையும் கருணையும் காட்டுவார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். எனவே ஆண்டவரின் அருளால் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இறைவனுக்கு ஏற்றவர்களாக நம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஆசீர்வாதத்தில் வாழ்வோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்றும், நாம் மற்றவர்களை புரணி கூறாமல் நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும், மற்றவர்களின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்றும் விளக்கி கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை மன உறுதியோடு வாழ வேண்டும் என்றும், ஆண்டவருக்காக நாம் வாழும் பொழுது பலவிதமான இன்னல்களையும் இக்கட்டுகளையும் சந்திக்க நேரிடும் என்றும் அவற்றை நாம் எதிர்கொள்ள ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது நற்செய்தி வாசகம். எனவே ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து ஆண்டவர் நம் வாழ்க்கையில் செய்கிற எல்லா விதமான செயல்களை உணர்ந்து நாம் நல் வாழ்க்கை வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நம்மோடு வாழ்கின்றவர்களையும் ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.